ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம பல பதிவுகள் பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பெண்கள் தலையில் பூ அணிந்து கொள்வதை பற்றி. பெண்களுக்கு எத்தனையோ பெயர் இருந்தாலும் பூவையர் அப்படின்னு ஒரு பெயர் உண்டு. நம்முடைய நாட்டில தான் தலையில பூ கட்டி வச்சிக்கிற வழக்கம் அப்படிங்கிறது இருக்கு. வேறு சில நாடுகள்ல, மிக தொன்மையான நாகரிகமுடைய நாடுகள்ல கூட தலையில ஒத்த பூவா வச்சிக்கிற வழக்கம், இல்லைன்னா அதை ஒரு மலர் கிரீடமாக அணிந்து வழக்கக்கூடிய பழக்கம், அந்த மாதிரி நம்ம பார்த்தாலும் நாம இப்ப வச்சுக்கிற மாதிரி தலையில சரமாக அப்படி பூவை கட்டி வச்சுக்கக்கூடிய வழக்கத்தை நம்முடைய தமிழர் பண்பாடு அப்படிங்கிறது நீண்ட நெடிய காலமாக நம்முடைய வம்சத்தினருக்கு கற்றுக் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு அருமையான பண்பாடு. தலையில பூ வச்சுக்கிறதுனால நமக்கு என்ன நலன் அப்படின்னா பாக்குறதுக்கு அழகா இருக்கும், அவ்வளவுதானே அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். கிடையாது. நாம பூ வச்சுக்கும் போது அந்த பூக்களிலிருந்து எழக்கூடிய வாசனை நமக்கே தெரியாமல் நமக்குள் பல மாற்றங்களை ஏற்படுத்துகின்றது. அப்படி என்னவெல்லாம் மாற்றத்தை நமக்கு தருது அப்படின்னா, முதல்ல கோபத்தை குறைத்து மன அமைதியை நமக்கு ஏற்படுத்துது. அதற்கு பிறகு நம்முடைய மூளையில இருக்கக்கூடிய நாளமுள்ள நாளம் இல்லா சுரப்பிகள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதை எல்லாம் மிக சரியாக சுரப்பதற்கு உண்டான வேலைகளை அது தூண்டிவிடுகிறது. ஹாப்பி ஹார்மோன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய செரட்டோனின் போன்ற சுரப்பிகள் மிக நன்றாக இயங்குவதற்கு இந்த வாசனை, அந்த மகரந்த வாசனை அப்படின்னு ஒண்ணு நம்ம சொல்றோம் இல்லையா, அது மிக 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 உதவி செய்கின்றது. இது எல்லாத்துக்கும் மேல பூ வச்சிக்கும் போது ESP power அப்படிங்கிறது பெண்களுக்கு அதிகமாக இருக்கு அப்படின்னு ஒரு சில ஆராய்ச்சிகள்ல சொல்றாங்க. அப்படின்னா என்ன? கூர்த்த மதிவுடையவளாக ஒரு பெண் விளங்குகின்றாள். அதுதான் நம்ம ஒரு 4 பேர் நின்றுட்டு இருக்கிற ஒரு இடத்துல ஒரு பெண் நின்று கொண்டு இருக்கிற போது தூரத்துல இருந்து யாரோ பாக்குற மாதிரி தெரியுது அப்படின்னு பார்த்தா அங்க யாராவது ஒருத்தவங்க பார்த்துட்டு இருப்பாங்க. ஆமா, அதாவது அந்த 4 பேர்ல இவளுக்கு மட்டும் ஏதோ ஒரு விஷயம் எங்கேயோ இருந்து யாரோ நம்மளை பாக்குறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு உணர்வு ஏற்படும். அறிவு அப்படிங்கிறது இருப்பதற்கும் அது கூர்மையாக இருப்பதற்கும் நிறைய வேறுபாடு இருக்கு. பெண்ணறிவு நுண்ணறிவு அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லி நம்ம எல்லாருமே கேட்டிருப்போம். அதுதான் கூர்த்த மதி அப்படின்னு சொல்றது. அது இல்லைன்னா கிராமங்கள்ல திட்டும் போது சொல்லுவாங்க, அவ ஒரு கூறு கெட்டவ அப்படின்பாங்க. அப்படின்னா என்ன? கூர்த்த மதி இல்லாதவள் அப்படின்னு அர்த்தம். அப்ப பெண்களுக்கு அந்த கூர்த்த மதியையும் நிதானத்தையும் பொறுமையையும் மகிழ்ச்சியையும் தரக்கூடியது மலர்கள் அப்படின்னா, அந்த மலர்களை நம்ம சூடிக்கணும், அதற்காக அதை நாம அன்றாடம் வச்சுக்கணும் அப்படின்னு பெரியவங்க மறைமுகமா நமக்கு அன்னைக்கு சொன்னாங்க.
பூ இல்லாம வெளியில போக கூடாது, தலையில ஒரு கண்ணியாவது பூ வச்சுக்கிட்டு தான் ஒரு பொம்பளை புள்ள வெளியே போகணும். பாரதிதாசனுடைய ஒரு பாடல் எல்லாருமே கேட்டிருப்போம், தலைவாரி பூச்சூடி உன்னை பாடசாலைக்கு போ என்று சொன்னாள் உன் அன்னை அப்படின்னு ஒரு பாட்டு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அப்படி பள்ளிக்கு செல்லுகிற போது தலைவாரி பூச்சூடி ஒரு பெண்ணை அலங்கரித்து அனுப்பணும் அப்படின்ற காலம் போய் இப்ப தலை வாடுறதும் இல்லை, பூ வைக்கிறதும் இல்லை அப்படிங்கிற ஒரு நிலை வந்துருச்சு. ஒரு பெண்ணுக்கு அழகு அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த பூ வைக்கிறது அப்படிங்கிறது பேரழகாக அது அந்த பெண்ணை மாற்றி தரும். சாதாரணமா எந்த நிகழ்வா இருந்தாலும் நம்ம மலர்களை பயன்படுத்துவது அப்படிங்கிற ஒரு வழக்கத்தை வச்சிருக்கிறோம். அது எந்த நிகழ்வோ, பிறப்போ இறப்போ, எல்லாத்திலேயும் மலரினுடைய பங்கு இல்லாது கிடையாது. ஒரு பிறந்த வீட்டுல குழந்தைக்கு பேர் வைக்கிறதா இருந்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா எந்த விதமான நல்ல சுபகாரியங்களாக இருந்தாலும் சரி, இறைவனது வழிபாட்டிலையும் சரி, மிக முக்கியமானது மலர்கள். சரி, இறந்த வீட்டுக்கும் நம்ம மலர்கள் எடுத்துட்டு போறோம், மாலைகள் எடுத்துட்டு போறோம். ஏன் அப்படின்னா அங்கும் ஒரு இறுக்கமான சூழல் இருக்கும். அங்க இருக்கிறவங்களுக்கும் மன அமைதி இருக்கணுமா இல்லையா? நிச்சயமா அவர்களுக்கும் ஏற்படணும். அதனாலதான் அங்கும் மலர்கள் எடுத்து செல்வது அப்படிங்கிற ஒரு வழக்கத்தை நம்முடைய பெரியவங்க நமக்கு ஏற்படுத்தினாங்க. ஒரு பெண்ணினுடைய வாழ்க்கையில் அவள் பிறந்தது முதல் வாழ்நாள் முழுவதும் அவளோடு பயணிக்கக்கூடியது அப்படிங்கிறது மலர். ஒரு பெண்ணை ஆசீர்வாதம் பண்ணும்போது கூட பூவும் பொட்டோடையும் இரு அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. ஆனா திருமணத்திற்கு பிறகு பலரும் பூ வச்சுக்கிறது கிடையாது. அப்படி வைக்க கூடாதா, உண்மையிலேயே அப்படி செய்யக்கூடாதா அப்படின்னு கேட்டா அப்படியெல்லாம் இல்லை. ஒரு பெண் எப்போதும் பூ வைத்துக் கொள்ளலாம். கணவன் வந்த பிறகு ஒரு பெண்ணுக்கு பூ வந்தது இல்லை. அவள் பெண்ணாய் பிறந்த காலம் முதல் பூ ஒரு பெண்ணுக்கு சொந்தமானதே. அதனால் கணவர் இல்லைன்னா பூ வச்சுக்க கூடாது, கணவர் இல்லைன்னா பொட்டு வச்சுக்க கூடாது அப்படின்னு அந்த காலத்துல சொன்னது வாழ்க்கை முறையில அவங்க தங்களை தனிமைப்படுத்தி கொள்ளுவதற்காக ஒரு சிலர் அப்படி சொல்லி இருக்கலாம். ஆனால் நம்ம இயல்பான வாழ்க்கையில தாராளமா எல்லா பெண்களும் எல்லா காலத்திலையும் மலர்களை வச்சுக்கலாம். இந்த பூ இல்லாம நம்ம எங்கேயும் போகக்கூடாது. பூங்கிறது ஒரு அன்பினுடைய அடையாளம். ஒரு மனைவிக்கு கணவன் எவ்வளவு உயரிய பொருட்களை பரிசாக வாங்கி கொடுத்தாலும் அதுல எல்லாம் அடைய முடியாத ஒரு சந்தோஷத்தை ஒரு 2 முழம் பூ வாங்கி கொடுத்தா அந்த பொண்ணு ரொம்ப சந்தோஷப்படுறா. ஏன்? அது உயிர்ப்புள்ள மலர், அது காதலின் வெளிப்பாடு, அது அன்பின் வெளிப்பாடு. அதனால இனிமே கணவன்மார்கள்லாம் வெளியில எங்கேயாவது மனைவி அழைச்சிட்டு போனீங்க அப்படின்னா கண்டிப்பா 2 முழம் பூ வாங்கி கொடுத்து கூட்டிட்டு போங்க. ஒன்றும் பெரிய காசு கிடையாதே, அவளுக்கும் சந்தோஷமா இருக்கும். பல கணவன்மார்கள் அதை செய்யறதே கிடையாது அப்படின்னு நிறைய மனைவிமார்கள் புலம்புறாங்க. அதனால இனிமே அதை செஞ்சீங்கன்னா அவங்களும் சந்தோஷப்படுவாங்க. ஒரு இடத்துக்கு போகும்போது ஒரு பெண்ணுக்கு தலையில பூ இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு அலங்கார பொருள் மட்டுமல்ல, அவளை ரொம்ப சந்தோஷமா வச்சுக்கிறதுக்காகவும் கூட. நீங்க வீட்டுல பாருங்க, வீட்டுல இருக்கும்போது பெண்கள் நல்ல தலைவாரி பூ வச்சு நம்ம எப்போதும் அந்த இயல்பா இருக்கிற மாதிரியே நம்முடைய நாளை எடுத்துட்டு போனோம்னா அந்த நாள் ரொம்ப நல்லா இருக்கும். எப்ப நம்ம பூ வச்சுக்குவோம்? கோபமே இல்லாம நல்லா மகிழ்ச்சியா இருக்கும்போது இதெல்லாம் செஞ்சுக்குவோம். நமக்கு பிடிக்கல, யார் மேலாவது கோபமா இருக்கு, இன்னைக்கு நாளே நல்லா இல்லை அப்படின்னும் போது தூக்கி வாரி சொருகி போட்ட ஒரு கொண்டை, கழுவாத ஒரு மூஞ்சி அப்படின்னு சுத்துறது பாக்குறதுக்கு என்ன நல்லாவா இருக்கு? அதனால எப்பவுமே பெண்கள் காலையில எழுந்த உடனே குளிச்சோமா, நல்லா தலை பின்னமா, அழகா தலையில ரெண்டு கண்ணி பூ வச்சோமா, அந்த வாசனையோட நம்ம இருந்தோம்னா நம்ம எப்பவுமே சந்தோஷமா இருப்போம். இந்த தலையில பூ வச்சுக்கிறது கூட இன்னைக்கு இருக்கக்கூடிய இளம் பெண்களுக்கு ஒரு பெரிய கிளாஸ் எடுக்கிற மாதிரி போச்சு. இல்ல வேணாம், இந்த ட்ரெஸ்ஸுக்கு நல்லா இருக்காதே, நாங்க வச்சுக்க மாட்டோம், நாங்க வேணும்னா வச்சுக்கிறோம், இந்த மாதிரி எல்லாம் அவங்களுக்கு நிறைய சொல்ல வேண்டியதா இருக்கு. அதனால இளமையிலிருந்து பிள்ளைகளுக்கு இது ஒரு அழகு, இது ஒரு ஆபரணம் அப்படிங்கிற மாதிரி அந்த குழந்தைங்களுக்கும் அதை நீங்க பழக்கிக்கிட்டே வரணும். அது மாதிரி இந்த ஆட்டிசம் சைல்டுன்னு சொல்றாங்க இல்லையா, அதுல பெண் குழந்தைகளுக்கு தலையில பூ வச்சிங்க அப்படின்னு சொன்னா அந்த பெண் குழந்தைகளுக்கு அந்த அறிவுத்திறன் இன்னும் மேம்படும். ஆண் குழந்தைங்களா இருந்தா அம்மாமார்கள் பூ வச்சுக்கோங்க. அந்த குழந்தைங்களுக்கு அந்த வாசனை கிடைக்கிற போது அவர்களுக்கு இன்னும் ரொம்ப வேகமா அவர்களினுடைய மன அழுத்தத்திலிருந்து அவங்க நீங்கி நல்ல ஒரு வளர்ச்சியை அந்த குழந்தைங்களுக்கு கொடுக்கும். எப்பயுமே ஒரு வாசனை நிறைந்த இடத்துல நம்ம இருந்தோம் அப்படின்னா அப்போ ஏற்படக்கூடிய அந்த மன மகிழ்ச்சி ஒரு எல்லை இல்லாதது அப்படின்னே சொல்லலாம். இப்போ இந்த பூ வைக்கிறத பத்தி சொல்லும் போது, அம்மா நீங்க நல்லா அழகா பூ வைக்கிறீங்களே, உங்களை பார்த்து நாங்க அந்த பூ வைக்கிறத கத்துக்கிட்டோம் அப்படின்னு நிறைய பேர் சொல்றீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு பெண்ணுக்கான அழகு அப்படிங்கிறதுல நம்ம வரிசைப்படுத்திக்கிட்டே வரும்போது இந்த பூவுல எவ்வளவு சிறப்புகள் இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியுது இல்ல? அப்போ அந்த பூ மேல எல்லாருக்கும் தானே விருப்பம் இருக்கும். அதிலும் நான் பிறந்தது மதுரையில. எங்க ஊர்ல ரொம்ப விசேஷமானது மல்லிப்பூ. மதுரை மல்லிக்கு இருக்கிற மாதிரி வாசனை வேற எந்த பூவுக்கும் இருக்காது இல்லையா? அதுலயும் எனக்கு ஜாதி பூ ரொம்ப பிடிக்கும்னு நான் அடிக்கடி நிறைய பதிவுகள்ல கூட நான் சொல்லியிருக்கேன். இந்த பூ இப்படித்தான் வைக்கணும் அப்படிங்கிற ஒரு முறையை நான் ரொம்ப காலமா பின்பற்றிக்கிட்டே இருக்கேன். பூ இல்லாம மேடைக்கு வர்றதில்லை. எப்படியாவது பூ இறைவன் எங்கிருந்தாவது கொடுத்துருவார். சில நேரங்கள்ல இந்த லாக்டவுன் டைம்ல வந்து பூ கிடைக்காதப்போ ஒரு சில வீடியோல பூ வைக்காம பேசினதே நிறைய பேர் வந்து, அம்மா பூ இல்லாம நீங்க பேசுறது பாக்குறதுக்கு நல்லாவே இல்லை, எப்படியாவது கொஞ்சம் பூ வாங்கிருங்க, பூ வாங்கி கண்டிப்பா வச்சுட்டு பேசுங்க அப்படின்னு நிறைய பேர் சொன்னாங்க. ஏன்னா அவங்க அந்த தோற்றத்தோட பார்த்ததால. இன்னும் நிறைய பேர், அதாவது என்னை போல பேசக்கூடிய பேச்சாளர்களும் சரி, பாடுறவர்களும் சரி, நிறைய பேர் என்கிட்ட பேசும்போது சொல்லுவாங்க, சகோதரி நீங்க இவ்வளவு அழகா பூ வைக்கிறீங்களே, எப்படி இந்த மாதிரி வைக்கிறீங்க, இதை வைக்கும்போது இதுல ஏதாவது விஷயம் இருக்கா? அப்ப நான் அவங்களோட இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பகிர்ந்துக்குவேன், இதை எல்லாரும் வைக்கணும் கண்டிப்பா. அதே மாதிரி நிறைய பேர் பூ வச்சு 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 இப்ப நிறைய பேர் சொல்றாங்க, அம்மா அம்மா உங்களை மாதிரியே நாங்களும் பூ வச்சுக்கிறோம், எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நீங்க சொல்ற மாதிரி அந்த உணர்வுகள்லாம் எங்களுக்கும் கிடைக்குது அப்படின்னு. அது எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா ஒரு மேடையில இருக்கிறவங்களும் சரி, இல்ல வெளியில வரும்போதும் சரி, பெண்களுக்கான அந்த ஒரு மங்களமான பொருள் அப்படிங்கிறது இந்த மலர். அதனால இந்த மலர்கள் வச்சுக்கும் போது நமக்கு அது ரொம்ப ரொம்ப சந்தோஷத்தை, நம்மளை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் அது ஒரு நல்ல வைப்ரேஷனையும் அது நமக்கு ஏற்படுத்தும். சரி, பூ வச்சுக்கிறதுனா எப்படி வச்சுக்கணும், அதுக்கு ஏதாவது முறை இருக்கா அப்படின்னா, சில பேர் கழுத்துல மாலை போட்ட மாதிரிலாம் பூ வச்சுக்குவாங்க. நீங்க கீழே கால் வரைக்கும் தொங்குற மாதிரிலாம் கூட சில பேர் பூ வச்சுக்குவாங்க. அந்த மாதிரியெல்லாம் இல்லாம நாகரீகமா நம்ம வச்சிருக்கிற பூ வந்து நம்ம முடியின் அளவை விட ரொம்ப நீளமா இல்லாம முடியளவுக்கு நம்ம பூ வச்சுக்கலாம். நிறைய பூ வச்சுக்கலாம். அது அவங்க அவங்களினுடைய விருப்பத்தை பொறுத்து. எப்படியோ பூ வச்சா சரி. என்னை பொறுத்த வரைக்கும் சிலருக்கு பூக்களின் வாசனை ஒவ்வாமையை ஏற்படுத்தும், சிலருக்கு அலர்ஜியா இருக்கும், சிலருக்கு தலைவலியை ஏற்படுத்தும். அந்த மாதிரி இருக்கிறவங்க அவங்களுக்கு எந்த பூ அலர்ஜியா இருக்கோ அந்த பூவை தவிர்த்துட்டு வேற பூக்களை வந்து நம்ம வச்சுக்கலாம். இந்த பூக்கள்லே பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு பூக்கும் ஒவ்வொரு வகையான தன்மை இருக்கு. மல்லிகை பூ நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அது நமக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும், சுற்றி ஒரு அமைதியான ஒரு நிலையை நமக்கு பெற்றுத்தரும். இந்த மாதிரி ஒவ்வொரு மலர்களையும் நம்ம சூடிக்கொள்ளுகிற போது வெவ்வேறு விதமான ஒரு மன மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் நமக்கு தருது. அதனால இனிமே பெண்கள் இந்த பூ வைக்கிறதுக்கு ரொம்ப எல்லாம் யோசிக்காதீங்க. கண்டிப்பா வெளியில போகும்போது ஒரு முழமாவது பூ வாங்கி வச்சுட்டு போங்க. எப்பவுமே சந்தோஷமா இருங்க. இந்த உலகத்துல நம்ம வந்ததே நாமளும் சந்தோஷமா இருந்து நம்மளை சுத்தி இருக்கிறவங்களையும் சந்தோஷமா வச்சுக்கிறதுக்காக தானே. அதனால நாமும் மகிழ்ந்து பிறரையும் மகிழ்விக்கலாம். இது போன்ற நல்ல பதிவுகளை நீங்க கேட்கும்போது உங்களுக்கு பயனுள்ளது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்கள்னு எல்லோருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி தேசமங்கையர்க்கரசி. நன்றி, வணக்கம்.